சிவப்பு கிரகம் என அழைக்கப்படும் செவ்வாயில் உயிர்கள் வாழ ஏற்ற சூழல் நிலவுகிறதா என விஞ்ஞானிகள் தீவிர ஆய்வு நடத்தி வருகின்றனர். இந்தியாவின் மங்கள்யானும் இந்த தேடலில்தான் தீவிரமாக இறங்கியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, அங்கு மனிதர்களை குடியேற்றும் திட்டத்தை உலக நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. இதற்கான ஆட்கள் தேர்வும் அவர்களுக்கான பயிற்சியும் அளிக்க திட்டமிட்டு வருகின்றனர். பூமியில் இருந்து சுமார் 22 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செவ்வாய் கிரகத்தை பற்றிய ஆராய்ச்சியில் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான நாசா செவ்வாய் கிரகத்தில் கியூரியாசிட்டி என்ற விண்கலத்தை இறக்கியுள்ளது. இந்தியா மங்கள்யான் என்ற விண்கலத்தை அனுப்பி ஆராய்ந்து வருகிறது. ஆனால் பூமியில் வாழும் சிலர் தங்களுக்கு செவ்வாய் கிரகத்துடன் தொடர்பு இருப்பதாகவும் தாங்கள் செவ்வாய் கிரகவாசிகள் எனவும் கூறி வியக்க வைக்கின்றனர். இதுபோல் ரஷ்யாவை சேர்ந்த சிறுவன் ஒருவன் தன்னை செவ்வாய் கிரகவாசி என கூறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். ஆனால் அது பற்றி தகவல்கள் தற்போது எதுவும் இல்லை. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் வசித்து வரும் லியா என்ற இளம்பெண் தான் மனித இனத்தைச் சேர்ந்தவள் அல்ல, நான் செவ்வாய் கிரகவாசிகளின் மரபணுவை கொண்ட கலப்பினம் என கூறியுள்ளார். செவ்வாய் கிரகத்தில் மட்டுமல்லாது அண்டவெளியில் உயிர்கள் இருப்பதாகவும் அவர்கள் பூமியில் உள்ள மனிதர்களுடன் இணைந்து கலப்பினங்களை உருவாக்கி வருவதாகவும் அந்த நபர் தெரிவித்துள்ளார். தனது பிறப்பு பற்றி கருத்து வெளியிட்டுள்ள அந்த பெண் தனது தாய் நித்திரையில் இருந்தபோது செவ்வாய் கிரகவாசிகள் தன்னை பெற்றெடுக்க தேவையான அடிப்படை மரபணுவை தனது தாயின் வயிற்றில் வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமது மகள் சிறிய வயதில் இருந்து வித்தியாசமானவராக இருந்தார் என பெண்ணின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil bigs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இச்செய்தியினை உங்களது நண்பர்களுக்கு பகிரவும்.